கொத்தவரங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் 4லேருந்து 5 பல் பூண்டு, அரை மூடி தேங்காய், 2 வரமிளகாய், அப்புறம் ஒரு 4 ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையாக சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும், இதுதான் அதோட மசாலா ஐட்டம். அதனால் இது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்துலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி நல்லா வதங்கி வரணும் இல்லையா, அதனால் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா அது கலர் மாதிரி தக்காளி வெந்து வரட்டும். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. ஆஃப்டர் 5 மினிட்ஸ் அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், காரத்துக்கு ஏற்ப. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அரைக்கும் போதே 2 வரமிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பேஸ், அதாவது அந்த மசாலா, அதை சேர்த்துக்கிட்டு அந்த ஜார்லேயே ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா அலசி ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வதக்கும் போதே அரை ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துருப்போம். இப்போ நம்ம அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா விசில் போட்டு 2லேருந்து 3 விசில் தாராளமாக விடலாம். ஆஃப்டர் விசிலுக்கு அப்புறம் திரும்பி அடுப்பை பற்ற வச்சு அதில் நம்ம கரம் மசாலா சேர்க்க போகிறோம். இது நம்ம வந்து பேஸில் சேர்க்கல, லாஸ்ட்டில் சேர்க்க போகிறோம். அதனால் சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குனா டேஸ்ட்டான கொத்தவரங்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம் அப்புறம் வந்து சுட சுட சாப்பாடு கூட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.